எப்பல காலையில ஏன் ஒரு மாதிரி இருக்கா? மூஞ்ச தூக்கிட்டு உருன்னு வச்சுட்டு இருக்க. எதுனாலும் சொல்லு, என்கிட்ட சொல்லாம நீ வேற யார்கிட்ட சொல்ல போற? அது ஒன்றும் இல்லைம்மா, அண்ணி இப்போ அங்கே இல்லைல்ல. அவங்க வந்து சட்னி என்னன்னா ஒரே தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, புதினா சட்னி, அஹ், கொத்தமல்லி சட்னி, இந்த நாலு சட்னியை தவிர வேற எதுவுமே அவங்களுக்கு டேஸ்ட்டாக வைக்க தெரியலம்மா. இதே தின்னு தின்னு எனக்கு போர் அடிக்குது. அதனால வேற ஏதாவது ந- தந்தா நல்லா இருக்கும்மா. புதுசாக ட்ரை பண்ணி தர சொல்லுமா. அதே ஏண்டி என்கிட்ட சொல்கிற? உன் அன்னிக்காரிட்ட சொன்னாலே அவள் அழகாக பண்ணி தருவாள. இப்போ நான் அண்ணியை கூப்பிடுறேன் பாரு. மர்மோளே, மர்மோளே,
என்னத்தை கூப்பிட்டீங்களா?
மர்மோளே, என் மோளுக்கு நாலு சட்னியும் சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சான். இன்னைக்கு ஏதாவது வித்தியாசமா ஏதாவது சட்னி பண்ணித்தா.
இவ்வளவுதான் அத்தை, இதோ த்ரீ மினிட்ஸ்ல நான் பண்ணிடுறேன். உங்க பொண்ணு வாயடைச்சு போற மாதிரி பண்ணிடுறேன் அத்தை.
வாயடைச்சி போற மாதிரியா அண்ணி? அப்போ என்ன ப- சட்னி பண்ண போறீங்கன்னு ஃபர்ஸ்டே சொல்லிட்டு போங்க. நான் அப்படி இது மிதப்பம்ல கனவுல.
ஆமா ஆமா, அதை தின்னவங்க இதுவரை யாருமே வாயை திறந்து ஆஹா ஓஹோன்னு பேசினதில்ல. அப்படி வாயடைச்சு போயிருவாங்க, அப்படிப்பட்ட சட்னி.
அது என்ன மருமோளே, அப்படி ஒரு ஸ்பெஷல் சட்னி?
அது ஒண்ணும் இல்லத்தே, நம்ம கொல்லையில நிக்கிறல அரளி விதை, அதை அடிச்சு பண்ணி இப்போ கொண்டு வரேன் த்ரீ மினிட்ஸ்ல சட்னி.
ஆ, கொல்லையில நிக்கிற அரளி விதை சட்னியா? அதை தின்னா எப்படி வாயை திறந்து பேச முடியும்? ஒரேடியா தான் போய் சேர்ந்துருவேனே. அதுக்கு தான் அண்ணி வாயடைச்சி போயிருவீங்கன்னு சொன்னாங்க.